இருக்கு.
இலைச்சாறு இருந்தால் போட்டு ஒரு ஸ்ப்ரே பண்ணி விட்ருங்க.
ஆ
சரிங்க சார்.
மாதிரி பண்ணி விட்ருங்க. நீங்கள் அடுத்த தடவை கத்திரி போட்டோன்னா கரெக்டாக ஒரு 10 வருஷம் இங்கே ஒரு வருஷம் மக்காச்சோளம் போட்டுடணும்.
மக்காச்சோளம். ஆ
போட்டோம்னாத்தான் நமக்கு வந்து இந்த காய்ப்புழுவோட தாக்குதலோட இது நம்ம அந்த மக்காச்சோளத்துக்கு வந்துடும்.
வாய்க்காலே கூட நட்டுடலாம்.
வாய்க்கால் நாட்டு விடுங்க, நாட்டு விடுங்க.
இந்த ஒரு துவரை நட்டுருக்கோம்.
இதெல்லாம் முதல்ல விட்ட பிஞ்சிலெல்லாம் காய் இருக்குங்க சார். புழு
பூ புழு காய்ப்புழு இப்போ புதுசாக வர்றதில்ல இருக்குல்ல இல்லை.
புதுசாக வர்றதுலாம் இல்லைங்க சார். இதுதான் சார் கண்ட்ரோல் பண்ணிருச்சுங்க சார்.
அப்போ பிவேரியா கண்ட்ரோல் பண்ணியிருக்கு.
ஆ அது பரவாயில்ல.
இந்த பாருங்க, இந்த அண்ணா ஒன்று பண்ணா இது எக்ஸாம்பிள்
ஆ ஆ
முதல்ல விட்டதுங்க சார்.
இது இதில் பாருங்க, எதுவுமே சுத்தரல.
ஆ இல்லை,
அதாங்க சார், முதல்ல விட்டதெல்லாம் இதாயிருச்சுங்க சார்.
நாளைக்கு ஒரு காயை இருக்கிற காயை பிடிங்கிடலாமா?
பொறிக்கிறேங்க. 2 பை 3 பையான எரிக்க எடுத்துருங்க. ஏன் போய் காட்டில் வரீங்க?
எடுத்துகிட்டு கூட இலைச்சாறு அடிச்சுட்டு அப்புறம் பெரிய அடிச்சுங்க.
அடிச்சு விட்டு அந்த நான் முத்தையாவை நான் கேட்கல.
என்னென்ன அடிக்கணும் அதுக்கு?
இலைச்சாறுன்னு இவங்க ஒரு அடுத்து பிவேரியாவும் இதுவும்.
இப்போ இந்த இதில் வந்து காட்டில் என்ன இதில் இந்த இதில் வந்து என்ன கோளாறு, என்னென்ன இதாக இருக்குது?
இப்போ வந்து காய்ப்புழுவு ஏற்கனவே முன்னாடி பிவேரியா அடிச்சிருக்காங்க, ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகிருக்கு. அடுத்து வந்து இந்த பச்சை பூச்சியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காண்டி தான் இப்போ நம்ம அடுத்து வந்து சாறு உறிஞ்சும் பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இலைச்சாறு ஒன்று, தாவர இலைச்சாறு அடிச்சுட்டு அப்புறம் நம்ம டானிக்கும் நுண்ணூறு சத்து டானிக்கையும் இதுவும் அடிக்க போகிறோம்.
சாறு உறிஞ்சும் போச்சு சார்.
அதாவது பிவேரியாங்கிறது காய்ப்புழுவை கண்ட்ரோல் பண்ணுற இயற்கை மருந்து தான், ரசாயனம் கிடையாது.
முதல்ல விட்டதில் தான் சார் இருக்கு. ரெண்டாவது
பழசில் இது என்ன புதுசு வராது தம்பி, போட்டிட்டீங்க நீங்கள், அதனால் நான் வராது, வர்றதுக்கு வாய்ப்பில் நல்லாயிருக்கும்.
அதான்
ஆனால் செடி பக்கம் நல்லா தானே இருக்குது?
சரி, நல்லாயிருக்கும்.
செடி நல்லா இருக்குது. ஆனால் வந்து இந்த விட்டுருக்க பூவு பிஞ்சு அப்படியே பலனுக்கு வரணும்.
இது அப்படியே நம்ம மூட்டை போட்டோம்னா விவசாய லாபம், அவ்வளோதான்.
ஆ அதான் அதான் அதே மாதிரி தாங்க அந்த இதை
இப்போ உரம் சார், இதை களையை கொத்தி விட்டுங்க சார்.
ஆ
எடுத்தேன்.
பொட்டாசையும் பாட்டும் பாசையும் கரைச்சி விடலாமுங்களா சார்?
ஆ கரைச்சி விடலாம். களை வெட்டிட்டு கரைங்க, களை வெட்ட.
அதான் களை வெட்டிட்டு தாங்க சார்.
இன்னொரு விஷயம் தம்பி, நீங்கள் உரம் கரைக்கிறதுல இன்னொரு ரொம்ப
இப்போ இந்த பசிலியை தான் அநியாயம் பண்ணுதுங்க.
உரம் கரைக்கிறது எப்படி எப்படி என்னன்றது சொல்லிடுங்க.
உரம் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ இங்கே வந்து எங்கே தண்ணி உரம் கரைச்சி விடுவீங்க, அந்த மூலையிலே விட்டு கரைச்சி விடுவீங்களா?
அந்த அந்த மூளை அந்த
அங்கேயே அந்த இடத்துலயே விட்டுக்குவோம் சார்.
அதான் தப்பு.
ஆ
நீங்கள் இந்த வயலுக்கு வந்துட்டு அந்த வாய்க்காலுக்கு வந்துருங்க.
அப்படி இப்படி வாய்க்காலுக்கா
உரம் என்ன பண்ணோம்னா, நீங்கள் உரம் அப்படி பூமியில் வந்தோடனே கீழே தான் போக பார்க்கும். அதனால் ஆனால்
தண்ணியில இருந்தா அதான் நாங்கள் எப்படின்னா முக்கோணம் மாதிரி குச்சியை
வாங்க, தள்ளி வாங்க.
நீங்கள் அது வயல் எனக்கு புரியுது, நான் கட்டி கரைச்சி
சாக்கில் தொங்க விட்டுங்க சார். சாக்கில் கொட்டி விட்டுறோம்,
ஆ ஆ அப்படித்தான்
விட்ருக்குறேன்.
தண்ணியிலே கரைஞ்சி வந்துடும்
நீங்கள் என்ன நீங்கள் பண்ணிட்டு இல்லைன்னா நீங்கள் இந்த உரம் இந்த வயலுக்கு
தண்ணியிலே தான் கரைச்சி ஊற்றுறோம். அப்படியே தொங்க விட்டுருவோம்.
சார்.
வந்துருச்சுலாம் அங்கேருந்து உரம்
இல்லைனாக்கா ஆளை விட்டுங்க சார், உள்ளே கூட போட்டு விட்டுறலாமாங்களா சார்?
ஆள் விட்டால் கரெக்டாக போட மாட்டாங்க. யூரியாவை போட்டுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொட்டாஸ் மேலே பட்டுச்சுன்னா
இல்லை நம்மளா கூட போட்டுக்கலாம் சார்.
ஆமாம்.
இலை எரிஞ்சு போயிடும். வேணாம் வேணாம், அந்த
ஆ
பொட்டாசு போட்டோம்னா காயெல்லாம் இதாகும்.
பொட்டாஸ் காயில் பட்டுரும். ஆனால் எப்படியுமே காயில் பட்டுரும்.
இப்போ அந்த மாதிரி முக்கோணம் மாதிரி கட்டி அதில் சாக்கில் கித்தா சாக்கில் விட்டு அப்படியே தண்ணியில் சைடில் படுற மாதிரி கரைஞ்சிக்கிட்டே வருது.
அதை விட இன்னொரு ஐடியா இருக்குது தெரியுங்களா? முழுமையான யூரியா அந்த பயிர் கிடைக்கணும்னா இன்னொரு வழி சொல்கிறீங்க. எத்தனை கிலோ இந்த காடு யூரியா போடுவீங்க?
25 கிலோ போட்டோம்னா தண்ணியில் போட்டோம்னா சரியாக போதுங்க சார்.
25 கிலோ யூரியா, 5 கிலோ வேப்ப புண்ணாக்கு நல்லா அந்த பாய் இதில் வச்சு வாங்கிக்குவாங்க. அதை வாங்கிட்டு வந்துருங்க. ரெண்டையும் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி லேசாக ஒரு 50 மில்லி மண்ணெண்ணெய் இல்லை 100 மில்லி மண்ணெண்ணெய் ரெண்டையும் கலந்து அப்படியே ஒரு 2 நாள் கட்டி வச்சுருங்க.
அதில் அதை கலந்துக்கலாம்.
4-5 நாள் நீங்கள் உரம் தண்ணி விட ஆகும்.
ஆமாங்க.
நாளைக்கே இமீடியட்டாக வாங்கிட்டு வந்து எல்லாத்தையும் போட்டு கட்டி சாக்கில் போட்டு கட்டி வச்சுருங்க. கட்டி வச்சு நீங்கள் கரைச்சி விடும்போது அந்த யூரியா கரைச்சி விட்டிங்கன்னா இப்போ நம்ம போடுற தழைச்சத்து 2 பங்கு செடி கிடைக்கும்.
இந்த பாருங்க, இந்த இதுதான் நவா பூச்சியா
அதான் பண்ணுங்க. அவ பூச்சி. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த பற்றியா அது வந்தாலுமே காய விடாது.
ம் ஆமாம் ஆமாம்.
இந்த இதில் இருக்குது.
உளுந்துல அது இல்லை, நீங்கள் எந்த ஒரு பூச்சிக்கெல்லாம் கவலைப்படாண்ணா.
உளுந்தஞ்செடியில் விழுந்துருச்சுங்க சார்.
ம் ஆமாம்மா.
ஒரு பொதுவாக இல்லை, நீங்கள் பிவேரியாவே 100 கொடுத்தீங்கன்னா கண்ட்ரோல் ஆகும்.
ஆ
தாவர இல்லை சார், தம்பி சொன்ன மாதிரி ஒரு ஸ்ப்ரே கொடுத்துட்டு அடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பிவேரியாவே டானிக்கையும் கொடுங்க,
ஆ
சரிங்க சார்.
நல்லாயிருக்கும். ஏன்னா உங்களுக்கு
இப்போ நாளைக்கு அந்த அந்த இது விபச்சார
இலைச்சாரம் நீங்கள் ஓட்டிடுங்க, அது ஒன்றும் இல்லை. இலைச்சாரம் நீங்கள் எப்போ வேணாலும் ஓட்டலாம்.
இலைச்சாறு ஓட்டும் போது 4 டைம் கூட ஓட்டுவோம் சார்.
நல்லா நினச்சி விட்றது.
அது இந்த இந்த மருந்து அடிக்கும் போது மட்டும் கரெக்டாக.
நீங்கள் இந்த டானிக்கே கரெக்டான கான்சன்ட்ரேஷன் பண்ணுறீங்க. 50 மில்லி அவங்க கொடுக்க சொல்கிறாங்க. பட் ஆனால் விவசாய சூழ்நிலையை வச்சு நான் 40 30 கொடுக்க சொல்லிடுறேன்.
ம்
நீங்கள் அது நல்லா இருக்கும், நல்லா இருக்கும் ரிசல்ட்டு.
இல்லைங்க சார், அந்த டானிக்கை 10 டைம் தான் சார் அடித்தான்.
நல்லா இருக்கும் ரிசல்ட்டு.
இந்த
பூ இறங்கிடும்னா நீங்கள் அதுக்கு வந்துட்டு ஒரு உரம் கரைச்சிக்கணும். ஏன்னா இருக்கிற காய் சைஸ் வரணும், அப்போ தான் நமக்கு மார்க்கெட்டில் போகும்.
பெருவட்டாக இருந்தால் தான் சார் விலை விற்கிது.
இப்போ பொட்டாசியம்
அதனால் பொட்டாசியம் யூரியா கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. முடிஞ்ச சிஏஎன் கிடைச்சா கூட வாங்கி வச்சுக்கோங்க. ஏன் ரேட்டு தான் கூட,
அது வந்து எனக்கு அமோனியம் சல்பேட்
அதை விட இதுதான் பெஸ்ட்டு. அமோனியம் சல்பேட்டு கிடைச்சாலும் வாங்கி போடுங்க, அதுவும் 800 ரூவா 900 ரூவா.
அது பிரச்சனை. யூரியா
500 ரூவா சார்.
யூரியா கிடைச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அம்மோனியம் சல்பேட் 500 ரூவாங்க சார்.
ஆ
பொட்டாசில் கலந்து,
இல்லை, அதனால நமக்கு என்னென்னா உரத்தோட இது நமக்கு கூட கிடைக்கும்.
அதாவது நாம் என்னென்னா இயற்கை மருந்தை வந்து தொடர்ச்சியாக ஒரு 2-3 மருந்து அடிச்சிட்டோம்னா பூச்சியை பூரா போயிடுது.
ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த பூ வைக்கிற டானிக்கு இந்த ரசாயன மருந்து
ஆ
இந்த மாதிரி சார் சின்னதாக புழு இருக்குங்க சார்.
அடித்தாலும் ஒன்றும் இல்லை. நான் அது மாதிரி அதை செஞ்சேங்க. என்ன தொடர்ச்சியாக 2-3
அதான் அதான்.
இப்போ அது மருந்து
மருந்து இயற்கை மருந்து அடித்தேன்,
ஆ ஆ
அடித்த பிறகு இது இதாகிடும்.
பூச்சியே இல்லை. ஒரு பூச்சி, ஒரு காயிலையும் பூச்சியே இல்லைங்க.
ஆ
இதாவது இருக்குது, அதில் ஒரு பூச்சி கூட இல்லைங்க.
இது கிளைமேட்டு
காளிமுத்து
அது ஒரு பெரிய ஆச்சரியம் தான்.
மாறிடுச்சுங்க சார் இப்போ.
இந்த புழுவை பாயிண்ட் பண்ணிடுங்க. சரிங்க.
எத்த தண்டி புழுவாக இருக்கு.
அதுனா நம்ம மாங்காய்க்குள்ள புழு இருக்குல்ல, அது எப்படி போச்சு, எப்படி போச்சு சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆ ஆமாம் ஆமாம். அது வந்து பூவிலேயே முட்டையிட்டு.
அதே மாதிரி தான் இதுலையும்.
ஓ ரைட்டு.
இப்போ வந்து புழுவு வந்து இது தானாக உருவாகிறது இல்லை.
அப்போ இந்த பூவிலேயே அடிக்கணும். ஆ
புழுவுக்கு ஒரு 4 நிலை இருக்குது. ஒன்று வந்து கூட்டு புழு பருவம்னு இருக்குது, அது பூமியிலே கிடக்கும், அது பாட்டில் அங்கங்கே. அதை நம்ம வந்து கவனிக்க மாட்டோம், நம்ம பெருக்க முடியாது.
ஆ கீழே பெருக்கிட்டா.
ரெண்டாவது வந்து அதுக்கு அடுத்து முட்டை பருவம்னு ஒன்று வருது. அந்த முட்டை பருவம் வந்து தாய் பூச்சியாக வெளியே வரும். தாய் பூச்சி இந்த உங்கள் வேலியில் கூட முட்டை வச்சு விட்ருக்கான். அங்கேருந்து வந்தோடனே அந்த புழுவுக்கு இடையில போய் அது முட்டை வச்சு விட்ரும்.
செடி.
ஆட்டோமேட்டிக்காக முட்டை வச்சுட்டு அது போயிடும். அதுக்கு பின்னாடி அது என்ன செய்யும்னா ஒன்றுமா பொறிச்சு ஆட்டோமேட்டிக்காக நேராக அந்த பூக்குள்ளே போய் காயாயிரும். இதாயிரும், நமக்கு வந்து சொத்த காயாக போயிடும்.
சின்ன புழு அப்படியே பிஞ்சு வந்தோடனே உள்ளே போயிடுது.
அப்போ மாங்காய் மாதிரி தான் இதுவும் வந்திருக்கு.
இதில் வந்து பயிர் பாதுகாப்பில் ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்பு முறையை கடைபிடிச்சாதான் சுத்தமாக புழுவை அழிக்க முடியுமே தவிர, அதுவும் என்ன சொல்கிறாங்க விஞ்ஞானிகள்லாம், கட்டுப்பாடு அப்படின்னு தானே சொல்கிறானே தவிர காப்பாற்றலாம் அப்படின்னு தான் சொல்கிறானே தவிர முழுமையாக கட்டுப்படுத்த முடியாது.
முடியாதுங்க சார்.
ஆ
இல்லைங்க சார், இப்போ நம்ம போன வருஷம் அடித்தோம்லாங்க சார், கடைசி வரைக்கும் சொத்தையே
விஞ்ஞானிகள்லாம் இப்போ ரொம்ப மோசங்க. அவங்க செய்கிற கொடுமை. இப்போ விவசாயிக, அனுபவ விவசாயிகள் எவ்வளவு தான்
ஆ
விழுகலைங்க சார்.
செய்கிறாங்க.
ஆ இப்போ எனக்கெல்லாம் ஒன்றும் விஞ்ஞானம்லாம் கிடையாதுங்க.
ஆ ஆ ஆ அப்புறம் என்ன சொல்கிறீங்க? நம்மளை விடவா அவங்க இது பண்ணுறாங்க? அவங்க படித்ததை வந்து சொல்கிறாங்க, அது ஒன்றும் விளங்காதுங்க.
சார் இப்போ நம்ம அதில் அந்த கத்திரி செடியில் போட்டிருந்தோம்ல சார், கடைசி வரைக்கும் சொத்தையே விழுகலைங்க சார்.
ஆ ஆ ஆ ஐயா ஆ
ஆ அது ஒரு பெரிய ஆச்சரியங்க.
சொத்தையே விழுகலைங்க சார்.
ஒரு பூச்சி இல்லைங்க,
2 தடவை தானே
ஆ
அப்படியே எடுத்து எடுத்து மூட்டை போட்டு விட்டாங்க.
சார் பெவேரியா நம்ம அடித்தோம்.
ரெண்டு தடவை பிவேரி அடித்தோம்.
ஆ இப்போ இதுலேயும் சார் இந்த சொத்தை
ஆ அப்படியே எடுத்து எடுத்து போட்டுங்க. அருமையான
நீங்கள் ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம ஹார்டிகல்ச்சர் ஆளுகள் நான் ஒரு ஆளை வேணால் காமிச்சுட்றேன்.
இருந்திருக்காது.
பிவேரியாவை பற்றி அவருக்கு தெரிஞ்சிருக்காருமானு கேளுங்க, தெரியவே வாய்ப்பு இல்லை.
தெரியாது. ஆ அதைத்தான் சொல்கிறேன். அதுதான் கவர்மெண்ட்ல என்னமா விஞ்ஞானிங்க தான் போய் பார்க்கணும்ட்டு சட்டம் போட்டிருக்காங்களாம். போராட்டம் பண்ண பார்க்குறாங்க. சரியா நியாயம் தான். அவங்கள கொண்டு வந்து விட்டு ஒன்றுக்காகாம கெடுக்கத்தான் போகிறாங்க.
ஆ
இப்போ தம்பியே வச்சுங்க, விவசாயத்தில் இருந்திருந்தா தெரியும்.
ஆ ஆ ஆ
படிச்சுட்டு வந்து ஏதாவது சொன்னால் எங்களுக்கும் உங்களுக்கும் ஏட்டி பூட்டியாக தான் இருக்கேன்.
ம்
ஆ
கண்டிப்பாக கண்டிப்பாக, உண்மை உண்மை.
ம் ம்
ஆ இப்போ இந்த புஸ்தகத்தை பார்க்கும்போது அனுபவம்
ம் உண்மை. அந்த அனுபவம் வந்து
காளிமுத்து காளிமுத்து இந்த அந்த அம்மாவுக்கு இருக்குல்ல
தாங்க முக்கியமாக இருக்கு.
ம்.
புழு கண்டுக்கும் அந்த இது அதை ஒன்று வச்சிரு.
அனுபவம் தாங்க முக்கியம். அந்த அனுபவத்தை வச்சு தான் இப்போ எத்தனையோ முன்னேற்றமாக இருக்குது.
ம் ம் நாளைக்கு ஒரு பக்கம் திருநெல்வேலி சாகுபடி நாற்று போட போகிறாங்க.
கவர்மெண்ட் இதை கவனிக்க மாட்டேங்குது. அப்படியா?
ஆனால் அந்த விவசாய ஆஃபீஸருக்கு அதை பற்றி சுத்தமாக தெரியாது. நைட்டு என்னை போட்டு தொல்லை பண்ண போகிறேன் அந்த ஆள். நான் காலைல ஆக்சுவலாக ஒரு ப்ரோக்ராம் போட்டு வச்சுருக்கேன், ஒரு பக்கம் போகணுன்ட்டு.
சரி, தெரிஞ்ச சாகுபடி இருக்கு.
நம்ம பண்ணிடலாம்ண்ணா, காட்டை ரெடி பண்ணுங்கண்ணா.
ஆ அந்த இது ரெடியாக இருக்கு.
உங்களுக்கு இப்போ நான் கேரண்டியாக உங்கள் காட்டிலே சொல்கிறேன், நடவுலேருந்து அறுவடை வரை நான் கூட நிற்கிறேன்.
நீங்கள் அந்த டெக்னிக்கல் சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் அந்த வேலையை செஞ்சுக்கிறோம்.
என்ன ராமசாமி?
நீங்கள் அதிகமாக வேண்டியதில்லை, சொன்ன டைமில் வரணும்.
இது வந்து செத்து போச்சுங்க சார்.
ஆ
இந்த செத்து போச்சு. நம்ம பெவேரி அடித்த பிறகு செத்து போச்சு.
நீங்கள் பிவேரி என்ன ஒன்று கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லைன்னா அந்த முத்தையார்ட்ட ஃபோன் பண்ணி கேட்கலாம். 1 லிட்டர் அந்த பையன்கிட்ட இருந்தது, இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க.
சரி பின்ன வா. அது.